கடன் கொடுத்து பொண்டாட்டி வாழ்த்த கத்துக்க முதல்ல. ஏய், வாழ்த்துறேன் வாழ்த்து. ஆ, பொண்டாட்டி வாழ்த்த முதல்ல போய் கத்துக்க. வாடி. பொண்டாட்டி வாழ்த்தணும்னா என்கிட்ட கத்துக்க.
ஆ.
இப்போ நான் யார் தெரியுமா?
யாரு?
நான் மகாராஜா மாதிரி.
மாதிரி. ஆ.
நீ காவல்கார பையன் மாதிரி.
மாதிரி.
என் பொண்டாட்டி மாதிரி மாதிரி மாதிரி.
ஏய் ஏய். மாதிரி. ஆ.
உன் பொண்டாட்டி மாதிரி நான் வாழ்த்து கத்துக்கணும். அடி என் கட்டி கரும்பே.
ஆ.
வாழ்த்துனியா?
ஆ, வாத்து.
அடி என் கட்டி கரும்பே.
என் முட்டி எலும்பு.
ஏய் உக்காராண்டியே. மாதிரி மாதிரி என் கட்டி கரும்பே, அடி என் முட்டி எலும்பே,
மாதிரி.
சரி சரி சரி
அடி என் வேவாத கேவுரு பூவே, என் மூக்கில் வரும் சளியே, என்னை பார்க்கும் பொழுது அடி என் ஆசை பொண்டாட்டி, என் அருமை கண்ணாட்டி, ஆசை பொண்டாட்டி, என் அருமை கண்ணாட்டி, வாழ்க வாழ்க வாழ்கவே.
சரிடா.
எங்கள் பாதார விந்தத்தில் ஆதாரமாய் சேவித்தபடியினால் நீ 16 பெத்து அந்த 10 செத்து.
ஆ. ஆ.
பொண்டாட்டி வாழ்த்தும் தெரியல, சொல்லி கொடுக்காம அடிக்கிறான் பாரு.
ஏய்
இப்படிதான் வாழ்த்தணும் பொண்டாட்டிய.
ஏய், இப்படி போ.
எப்படி
இப்படி வாழ்ந்து திருப்பி வா.
நான் போயிடுவா? எனக்கு வேலை இல்லை.
ஓடுறா.
ஓ, எனக்கு வேலை இல்லையா?
இல்ல.
நான் வேலை இல்லை, வேண்டாம், வேலை தெரிய வேண்டாம், வேலை நான் கோரமான வேலை. நான் பையன். மாங்கொரங்கே பூங்கொரங்கே மாங்கொரங்கே மாம்பழம் பழம் வாங்கி தர கொத்து கொத்து முத்து முத்து கண்ணா. இவங்க மூத்திரம் முட்டாங்க முன்ன.
ஏய்.
ஐயோ, நான் சாமத்தில வாரேன். என் சாமான
ஆ, ஓ சாமானா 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 சாமானா.
நீங்க வேணாம்னு சொன்னா நான் புடிச்சே போடா. ஏய், ஏய். ஏய், என்ன அடிக்கிற?
போனா ஓ
என்கிட்ட வச்சுக்காத.
போடா.
நீ ஜாட்டி எடுத்தா அடிப்ப.
ஆ, நீ எதை அடிப்ப?
நான் என்ன பண்ண தெரியுமா? நான் ஜாட்டி எடுக்க மாட்டேன், கத்தி எடுக்க மாட்டேன், கொடை எடுக்க மாட்டேன்.
ஆ.
ஓட்டமா ஓடுவேன்.
ஆ.
புடி மண் அள்ளி கண்ணில் போட்டு புடு குடிச்சிட்டுருவான். ஐயோ,
அந்த வேலை செய்யடா.
சரி சரி, லவ் பண்ணுங்க. ஏமா முடிஞ்சா பாரு.
ஏண்டா?
ஏய், இல்ல நீ வரியா?
இல்ல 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 இல்ல, இங்க அடி, அங்க அடிக்காத.
வரியா?
ஆம்பளை மாதிரி அடிக்கிறீங்க.
அப்புறம் பொட்டையா?
இல்ல ஆம்பளை.
ஆ. ஏய், அப்புறம் பொட்டையா?
சரி, நீ பண்ணுங்க.
என்னத்த பண்ணுங்க?
பண்ணு பண்ணு.
ஏய், போடா
அட
போடா.
ஏய், நீ போட போற. ஏய், நீ வாடி.
ஏய், என்ன வாங்க பொண்டாட்டி நானு.
ஐயா, சத்த நேரத்துக்கு பொண்டாட்டியா?
விடாதே.
சுவாமி.
வாழ்க வாழ்க. உன்னை பார்த்து வந்துட போறான். திடீர் திடீர்னு வரான், திடீர் திடீர்னு போறான். உன்னை பார்த்து வெகு நாளாகின்றது. உன்னை பார்த்தால் எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கீங்க?
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போல உந்தன்.